இவ்வளவு அழகா இருக்கிறிய, உன்னோட பேர் என்ன?
என் பேரா?
ஆமா.
என் பேரு தான்
சொல்லு.
கரண்டி.
நிஜமாலும்?
நிஜமாலும் தான்.
சத்தியமாலுமா?
சத்தியமாலும் தான்.
மத்தாளக்கார மேல சத்தியமாலும் கரண்டி என்ன பேர் வச்சாங்களா?
அவர் ஏன்னு கேளு, வா நான் சொல்றேன்.
மத்தாளக்கார மேல சத்தியமா கரண்டின்னு தான் பேர் வச்சாங்க.
அண்ணா இங்க வா, நான் சொல்றேன்
பரவாயில்ல.
எப்படி கரண்டின்னு பேர் வந்துச்சு?
ஏன்னு கேளு.
எதுக்கு என்ன காரணம், எதுக்கு பேர் வச்சாங்க?
எங்க அம்மா ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போகல, வீட்லயே குழந்தை பேத்து எடுத்துட்டா.
அட உங்க வீட்லயே பெத்து எடுத்துட்டாங்க.
குழந்தை பிறக்கும் போது தவறு கரண்ட் கீழே விழுந்துச்சான், அதனால அந்த கரண்டின்னு பேர் வச்சுட்டாங்க.
அட கீழே விழுந்த கரண்டின்னு பேர் வச்சுட்டாங்க. பரவாயில்ல.
இப்ப நீ எனக்கு பொண்டாட்டின்னு வச்சுக்கலாம், நான் உனக்கு புருஷன். இப்ப கிணத்து மேட்டுல வயலுக்கு தண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி.
நீ சோறு கொண்டு வர, புருஷன் என்ன கூப்பிடுவ?
என்னன்னு கூப்பிடுவாங்க?
என்னன்னு கூப்பிடுவ?
நீ தான் கூப்பிட்டு காமியா பார்க்கலாம் ஒரு தடவை.
இப்ப என்ன பேர் சொன்ன?
கரண்டின்னு சொன்ன.
அது கூப்பிட்டு பாரு.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
இப்பதான் 7 ஜோடி செருப்பு எடுத்து அடிச்ச மாதிரி இருக்குது அவனுக்கு. வரான் வரான்.
பாப்பா
ஏனா என்ன கூப்பிட்டியா?
கூப்பிட்டியா? இல்ல கூப்பிட்டியான்னு கேட்டேன்.
என்ன கோயாவையா கூப்பிட்ட? ஏன்டா அழுப்பனா ஐயா?
கண்ணு
ஏம்மா கூப்பிட்டியா என்னன்னு கேட்டேன்.
அதாவது இந்த ஊரான ஊருக்குள்ள தன்னந்தனியா நான் ஒரு பிள்ளை வந்திருக்கிறேன்ல, நான் யாருகிட்ட போறது யாருகிட்ட பேசுறதுன்னு கேட்டேன்.
ஆ ஆமா ஆமா ஐயா. ஆ ஆமா வந்தேன்.
போ, நம்ம தான் பாரு இருந்தார் அரை போதையில், அவர்கிட்ட போ.
அட பேசுறதுக்கு ஆள் வேணுமா?
ஆமா.
இங்க வா, இங்க வா.
சொல்லு.
ஆமா நீ என்ன சூப் போடுற?
இன்னும் மெதுவா பேசுறா.
சரியா கை இப்படி ஊறுது?
இல்ல அது
ஏன்டா ஆளுகார புண்டவாயன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற?
ஏரியா நம்ம அக்கௌண்ட் பிள்ளை தானே. சரி.
ஆமா நல்லா இருக்குது நாயே என் சீல் ஒட்டின சாயமா இதெல்லாம் முட்டுக்கல்லா?
ஆமாயா ஆமாயா.
ஏ என்ன ரெடி
இல்லாத மூட்டி. ஆமா கண்ணு.
அதனால
எனக்கு ரெடி பண்ணி விடுவான்னு பார்த்தா இவர் ரெடி பண்ணிட்டு போயிடுவான்னு.
என்கிட்ட பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி கேட்டேன்.
ஓஹோ பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னு கேட்டேன்.
ஆமா.
நம்மகிட்ட அருமையான ஒரு ஆள் இருக்கா அப்படி நல்லா பேசுவா அப்படி நல்லாவும் பேசுவா அப்படி நல்லா பேசுவோம்.
நல்லா பேசுவாரா? நல்லா பேசுவாரா பீசுவாரா?
பேசுறதுக்கெல்லாம் அவனால முடியாது, நல்லா பேசுவான்.
ரெண்டுமே. ஏய்
அப்படியா?
ஆமா.
சரி.
ஏன்னு கேட்டீங்கன்னா அவன் எப்படி இருப்பான் தெரியுமா?
எப்படி?
எம்ஜிஆர் மாதிரி இருப்பான்.
அது வேணாம், அது வேணாம்.
அட எம்ஜிஆர் மாதிரியே.
லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிம்புன்னு சொல்லு.
இல்ல தெரியாதான் கேக்குறேன். எம்ஜிஆரே செத்து போயிட்டாரு, இவர் இன்னும் இருக்கிறாரா?
ஆமா ஆமா ஆமா.
அட பேரு மட்டும் எம்ஜிஆர்னு வச்சு.
இது என்னன்னு கேள. இல்ல என்னது சிம்பு சிம்பு நடிகர் சிம்பு மாதிரி இருப்பா அப்படி.
சிம்பு சிம்பு.
சரி.
அருமையான ஆளு, நல்லா பேசுவா அப்படிமா.
அப்படியா?
ஆமா.
சரி நீ போய் உக்காரு, நான் பாத்துக்கிறேன்.
சரி நான் நிஜமா போய் உட்கார்.
ஆமா.
நான் இல்லைன்னா அப்புறம்
ஏறுவோம் பாணியா
அந்த பாப்பாவுக்கு ஒரு டீ வாங்கி
ஆ ரைட்.
உக்காரு, மத்தாளத்துல உட்காரு.
அதனால இதோ மத்தளக்கார மாமா போய் பார்க்கலாம்.
ஓய் பாருமா பாருமா.
ஐயோ அண்ணா, ஐயோ மத்தாளம், மத்தாளம், ஏன் மத்தாளம், ஏன் மத்தாளம், டேய் டேய் டேய், இல்ல டேய் டேய் சங்கீத்,
டேய் டேய் என்னடா பண்ற? டேய் என்னடா பண்ற? டேய் என்னடா பண்ற? டேய் என்னடா பண்ற?
டேய் நீ என்னடா பண்ற?
டேய் நீ என்னடா பண்ற?
பொறநாள டேய் பொறநாள்
டேய்
டேய் நீ என்னடா
பண்ணாலா?
டேய் சங்கீத்,
பண்ற?
டேய் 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 டேய்
டேய் நீ என்னடா பண்ற?
ஏன்டா நிம்மதியா ஒரு மனுஷன் தூங்க முடியல உங்களால?
ஆடுறா
ஏன்டா உங்க பேரளவா எடுக்க முடியல? பிள்ளைன்னு வந்துட்டா போதும்.
அவனை கேள்றா மத்தாலக்காரனா
டேய் ஆடுறா டே கூல புண்டாங்க வாடா.
அப்படி கேள்றா.
டேய் வாடா.
எங்கடா என் துண்டு
எவரு கண்ணு எந்திரி, மேல எந்திரி, மேல எந்திரினா போதும்.
செல்லு வச்சிருக்கேன், செல்லு வச்சிருக்கேன். டேய் செல்லு வச்சிருக்கேன்.
வெளியே வெளியேடு வெளியேடு. வெய்ய முன்னாடி கூப்பிட்டா இறங்குவியாங்க வா
வேணா டேய் சட்டி போடல. டேய் சொன்னா கேளு போடா.
வாடா.
ஆயா அப்படியே அவங்களை எழுப்பிடுங்க.
அவன் தான் நாயாட்ட அலையிறவன் தெரியும்.
நான் பொறுப்பு இல்ல.
சரி வாடா.
எழுப்பிடுங்க. இல்ல தண்ணி ஊத்துட்டா
அவன் தான் நாயாட்ட அலையிறவன் தெரியும். நீ ஏன் அவனுக்கு தகுந்த மாதிரி அவன் என்ன கொலாய் கூப்பிட்டா?
வேணாம்.
உள்ள எல்லாம் சும்மா தானே இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிடுறத.
நான் எப்படா கூப்பிட்டேன்? அவனே தான்டா ஓடி வந்தான்.
அவனா அவனா வரதுக்கு அவனா பைத்தியக்கார கூதி அவன். அவனை உண்மையாட்டு கூப்பிடாது, எதா இருந்தாலும் என்ன கூப்பிடு, நான் பாத்துக்கிறேன் பிள்ளை.
சரி சரி போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா சாமி.
போயிட்டு வரட்டா? சரி போயிட்டு வரேன்.
டேய் ஏன்டா மச்சான் பிள்ளை என்னடா பண்ண? பிள்ளை வீரா வீரான்னு கத்துதா?
என்னடா
ஏய் டேய் டேய்.
பின்னாடி வச்சிருக்கிறியாண்ணா?
ஏ ஒரு ஆம்பளை தான் அப்படி அரைபோதையில தடுமாறிட்டு வரேன்னா நீ எங்க கண்ணு வச்சுக்கிட்டு இருந்த?
ஏன்னா ஒரு பொட்டை பிள்ளை குமிழ் தண்ணி மராத்தான் வருவா, நீ தான் பார்த்து வரணும். இப்ப ராரி ஏறுற மாதிரி மேல ஏறுற.
குமிஞ்ச குதியா பார்த்த?
அத வார
நானுமே
மேல மேல
பார்க்கணும்.
ஏறினா.
பார்த்துட்டு வர வேண்டியதானே? ஒரு ஆம்பளை வரனே வா, ஒரு ஆம்பளை வர்றது கண்ணு தெரியாது உனக்கு?
பொட்டை பிள்ளை குமிஞ்சு தான் நிமராத்தான் வருவா, நீ தான் பார்த்து வரணும். கிடைச்சது போதும், நாக்க தொங்க போட்டுக்கிட்டு தெரியாத.
சரி விடு. சரி ரெண்டு பேத்துக்கு சண்டை வேணாம்.
ஏய் டேய் டேய் ஏதோ ஒண்ணு பேசுனா.
மூஞ்சி முகரையும் பாரு. ஏன் கொல்ல நல்லா இருக்குது. நாயா சீல் ஒட்டினா சாயமா. இவன் கதையை கேட்கறதுக்கு அப்படி இருக்குது இப்ப.
ஆமா ஆமா. ஏண்டி சிரிக்கிற சந்தையில, ஏண்டி சிரிக்கிற சந்தையில வேனுக்கு கடிச்சா இவன் கொண்டையில கொண்டையில.
கொண்டையில அப்பா நாயத்தை கேளு. வித்தான கள்ளி வரவுக்கு போனாலா, வித்தான கள்ளி வரவுக்கு போனாலா, அதுல கத்தாமல கொத்தச்சு அந்த நாடு மாறிக்கு.
ஆமாயா ஆமாயா.
கடக்கு முடுக்கு தாப்பாலாம், கடக்கு முடுக்கு தாப்பாலாம், அந்த அண்ணனை போட்டு இவன் ஓப்பாலாம் பாப்பாலாம்.
ஏய் பாப்பாலாம். சுந்தரி சரக்கறுக்க போனாலா, சுந்தரி சரக்கறுக்க போனாலா, அதுல பந்தல் படக்குன்னுச்சாமா.
கார்த்திகை மாசம் கூம்பு, கார்த்திகை மாசம் கூம்பு, அந்த அண்ணனை முடிச்சு நீ ஊம்பு.
அது பாரு அவரு சொல்றாரு.
அவரே சொல்ற. அவரு அதுக்குதான் அலைவாரு. சரியா ரெண்டு பேத்துக்கு சண்டை வேணாம், நாம ஒத்துமையா போகட்டும்.
அதனால போனால் போகட்டும்.
எல்லாம் போயிட்டாங்க இருந்தது கொஞ்சம் நஞ்சது.
இன்னொன்னு சொன்னாங்களாமா, இன்னொன்னு சொன்னாங்களாமா, ஐப்பசி மாசம் தீபாவளியாமா அப்படி போடுற கோமாளியாமா.
என்னதுடா என்னதுடா?
எப்படி
திங்கிறதுக்கு
சூப்பர்ரா, சூப்பர்.
ஆ
அந்த இன்னொரு முடி தின்னுபிட்டு வந்துரு தேங்காய.
சரி, தின்னுபிட்டு வரேன், பசிக்குது.
ஆ ஆமா பாப்பா.
அதனால சும்மா சல சலனு கொலு கொலுன்னு தக்காளி பழமாட்டம் வெள்ளரிக்காய் பிஞ்சாட்டம் காக்கா நிறமா இருக்கிறிய, உன்னுடைய பேர் என்னன்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆக்கா நேரம் அதையும் தோல் உரிச்சு பாரு, செவப்பாத்தான் இருக்கும்.
ஆமா நிஜமாலுமா இவ்வளவு அழகா இருக்கிறிய, உன்னோட பேர் என்ன?
ஆ என் பேரா?
ஆமா
என் பேரு தான்
சொல்லு.
கரண்டி.
நிஜமாலும் சத்தியமாலுமா?
நிஜமாலும் தான், சத்தியமாலும் தான்.
மத்தாலகாரமால சத்தியமாலும் கரண்டி என்ன பேர் வச்சாங்களா?
அவர் ஏன்னு கேளு, இங்க வா, நான் சொல்றேன்.
மத்தாளக்கார மேல சத்தியமா கரண்டின்னு தான் பேர் வச்சாங்க.
அண்ணா இங்க வா, நான் சொல்றேன்
பரவாயில்ல.
எப்படி கரண்டின்னு பேர் வந்துச்சு?
ஏன்னு கேளு.
எதுக்கு என்ன காரணம், எதுக்கு பேர் வச்சாங்க?
எங்க அம்மா ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போகல, வீட்லயே குழந்தை பேத்து எடுத்துட்டா.
அட உங்க வீட்லயே பெத்து எடுத்துட்டாங்க.
குழந்தை பிறக்கும் போது தவறு கரண்ட் கீழே விழுந்துச்சான், அதனால அந்த கரண்டின்னு பேர் வச்சுட்டாங்க.
அட கீழே விழுந்த கரண்டின்னு பேர் வச்சுட்டாங்க. பரவாயில்ல.
இப்ப நீ எனக்கு பொண்டாட்டின்னு வச்சுக்கலாம், நான் உனக்கு புருஷன். இப்ப கிணத்து மேட்டில் வயலுக்கு தண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கிற, நீ சோறு கொண்டு வர, புருஷன் என்ன கூப்பிடுவ?
சரி. என்னன்னு கூப்பிடுவாங்க?
என்னன்னு கூப்பிடுவ?
நீ தான் கூப்பிட்டு கம்மியா பார்க்கலாம் ஒரு தடவை.
இப்ப என்ன பேர் சொன்ன?
கரண்டின்னு சொன்ன.
அது கூப்பிடு பாரு.
ஓ கரண்டி.
என்ன கரண்டி? கரண்டி இல்ல, நல்லா ஓ எழுத்து போட்டு இப்ப தூரமா இருக்கிற
ஆனா தூரமா இருந்தா ஓசை விட்டு கூப்பிடணும் அப்படின்னு சொல்லு.
ஓ எழுத்து போட்டு நல்லா ஓசிட்டு கூப்பிடு. நல்லா 3 தடவை கூப்பிடு.
மூஞ்சி மொகரவிய புறப்பட்டு இருக்குதுன்னு. அடியே ஓ கரண்டி
நல்லா விடாத 3 தடவை கூப்பிடு.
விடாதா?
3 தடவை கூப்பிடு.
அப்படியா? இருக்கட்டும். அடியே ஓ கரண்டி என்ன
நான்லாம் போகிறதெல்லாம் வேணா அந்த அண்ணனை கூட்டிட்டு போ, என்னால ஒன்றும் பண்ண முடியாது.
எதுக்கு கோலாட்டம் அடிக்கிறதுக்கா?
அப்படியே ஏதாவது பண்ணணும்னு ஆசை இருந்தா
சரி.
1/4 கிலோ பன்னிக்கறி, 1/4 கிலோ பன்னிக்கறி,
எதுக்கு?
ஒரு குவாட்ரு
லெமன் பக்காட்டி ஒரு குவாட்ரு எடுத்து கொடு.
எதுக்கு?
அதை குடிச்சு புட்டு அதை தின்னு புட்டு ஏதோ என்னால் முடிஞ்சது நான் பண்றேன்.
என்னத்தா கிழக்க வெளுத்தாலும் கிளவம் போடுற போடு வெளுக்காதும்பாங்க.
அப்படியா?
ஆமா.
சரி விடு.
இவ்வளவு அழகா இருக்கிறிய ஏண்டி ரசிக்க தெரியாதுன்னு கேட்டேன்.
ஆ ஆ நல்லா நசுக்குவனே,
என்ன செலந்தீவா இங்க ஏடா கை போது உனக்கு அடிக்க அடிக்கு?
நீதான் நசுக்கு.
ஏய் பொம்பளை ரொம்ப கூலியா இருக்குது, வாங்கி கட்டிக்கலான்னு நினைச்சுக்காத.
ஆ
பொம்பளையே மோசமான பொம்பளை நானு தெரியுமா?
ஆ
இதுக்கு முன்ன அந்த பொம்பளைங்களை கம்முனு தான் இருப்பாங்க தெரியுமா?
அடே
நான் எப்படி தெரியுமா? இந்த ஒரு விரலு இந்த ஒரு விரலு விட்டு டர்ன்னு கிழிச்சு விட்டுருவேன்.
இன்னும் அது கிளியாம இருக்குது.
ஆமா.
சரி ஆயா, சரி 2 பேத்துக்கு சண்டை வேணாம், நம்ம ஒத்துமையா போயிடலாம்.
அப்படி இருக்கட்டும், போனால் போகட்டும்.
ஆமா இப்படி. சரி சரி
இருக்கட்டும். அதாவது பச்சை வழி எனக்கு உச்சமில்லா ரூபி மாது.
பச்சை வழி அழகி உச்சமில்லாத ஊம்பி.
ஆமா, ரூபி மாது.
ரூபி மாது.
ஆமா, என்னுடைய பேரோ கமல சுந்தரி என்று சொல்லுவாங்க.
பேரோ ஓ, கமல சுந்தரி.
ஆமா, அப்படி சுந்தரியாக இருந்தாலும் நான் எப்படி பிறந்தவள், எந்த நாட்டுக்கு சேர்ந்தவள், இவ்வளவு விகரமா நீ கேட்கறியே, நீ எப்படி பிறந்த?
சுந்தரியாக இருந்தாலும் எப்படி பிறந்தவள், எந்த நாட்டுக்கு சேர்ந்தவள்? நானா?
ஆமா.
ஐயோ, நான் பிறக்கிறதுக்குள்ள எங்க அம்மா படாத பாடுபட்டுட்டான்.
என்ன பண்ணாங்க சொல்லு.
எங்க அம்மா 10 மாசம் ஆன வாட்டி இடுப்பு வலி பிடிச்சி படாத பாடுபட்டுட்டா வலியில.
அப்புறம்
ஏடா ஏடா இடுப்பு வலி பிடிக்கும், அப்புறம் கழுத்து வலியே பிடிக்கும். தருதல தருதல.
அப்புறம் எங்க அப்பா என்ன பண்ணா, போன உடனே குதிரை வண்டி ஒன்று வாடகைக்கு பேசிட்டு வந்து அப்ப குதிரை வண்டியில ஏறி உக்காந்துட்டு எங்க அம்மாவுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டான்.
என்ன பண்ணாங்க? ஆ ஆ ஆ ஆ
எங்க அம்மா குதிரை வண்டி முன்னாடியே தொக்குடு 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 தொக்குடுன்னு ஓடிக்கிட்டே இருக்கிறான்.
தொக்குடு தொக்குடுன்னு.
ஆ
அப்புறம் ஓடி போய் பார்த்தா எங்க அம்மா பெட்ல போட்டு நரசுக்கு 4 ஊசி போட்டு,
ஆ ஆ நர்ஸுக்கு எதுக்கு ஊசி போட்டாங்க?
நரசுங்க எங்க அம்மாவுக்கு 4 ஊசி போட்டு
ஆனா நர்ஸுங்க வந்து உங்க அம்மாவுக்கு 4 ஊசி போட்டு அப்புறம் என்னடியாச்சு?
வவுத்துல ஸ்கேன் பண்ணி பார்த்தா அப்படியே ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாளாட்டு படுத்துட்டு இருந்தனா.
ஆனா நீ அட பகவான்.
சண்டாளா.
அப்புறம்
எங்க அப்பன் பார்த்த உடனே ஜோசி ஜாதகக்காரங்கிட்ட போய், ஜாதகக்காரரு இந்த மாதிரி பையன் ரங்கநாத பெருமாளாட்டம் வயிற்றுக்குள்ள இருக்கிறான், இவன் பிறக்கிற நேரம் எப்படி பரவாயில்லையா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ என்ன சொன்னாங்க?
அப்புறம் ஜாதகக்காரர் என்ன சொன்னாரு, பையன் பிறக்கிற நேரம் கோடி கோடியா கோடி கோடியா நீ சம்பாதிப்ப, செல்வாக்கத்துக்கு மேல செல்வாக்கு வரும் அப்படின்னு ஒண்ணுதான்.
ஆ அட ஆ ஆ
எங்க அப்பா என்னை அப்படியே தரையில விடாம தங்கமாட்டம் வளர்த்தணும். தயிருன்னா தயிர் தான், மோருன்னா மோரு தான், என்னென்னமோ தராங்க சாப்பிட்றது.
நிஜமாலுமா? ஆ ஆ ஆ
அப்புறமே ஒரு 20 வயசு பக்கமா வந்துச்சு.
சரி.
எங்க அப்பனுக்கு 5.75 லட்சம் ரூபா கடை.
5.75 கடை. பாத்தியா குழலே, நடக்கும் போது தங்கத்துல நடத்த வச்சாங்களாம்.
ஆ ஆமா,
இப்ப கடை கடை போச்சான். ஆ சரி சொல்லு பார்க்கலாம்.
இப்படி எல்லாம் பிறந்துட்டாயா.
ஆ அப்படி நீ பிறந்திருந்தாலும் நான் எப்படி பிறந்தவள் சொல்லட்டுமா?
எப்படி பிறந்தவ?
சொல்றவா? அம்மா 10 மாதம் தான் சுமந்தேன், தான் சுமந்தேன். அம்மா தாயார பேர சொல்வேன், என்னை பெற்ற மாதா.
அம்மா இருவருக்கு நான் பிறந்து அம்மா தாயாரா பேர சொல்லு. அம்மா நான் இருவருக்கு தான் பிறந்து, அதாவது 10 மாதம் 300 நாள் அங்கத்தில் சுமந்து என்னை பெற்ற தாயாரோ ஆதிலட்சுமி என்று சொல்லுவாங்க.
சுமந்து பெற்ற தாயாரோ ஆதிலட்சுமி.
ஆமா, தோளால தொட்டில் தோல் மீது நடப்பாகி எனக்கு பேர் வைத்த தந்தையார் தெரியுமா?
சரிம்மா. தாயார் யாரு?
மாய கண்ணன் சொல்லுவாங்க.
மாயக்கண்ணன்.
ஆமா, அந்த இருவருக்கு செல்ல பிள்ளையாக இந்த கமலச்சுந்தரி நான் பிறந்தேன்.
அப்படி இருந்தாலும் செல்ல பிள்ளையாக பிறந்தீங்க. ஆகட்டும் அம்மா.
பிறந்த உடனே தினந்தோறும் என்ன வேலை?
என்ன வேலை?
பாடசாலைக்கு செல்வது, அனைத்து கல்வரி கற்று வருவது, இதுதான் எனக்கு வேலை.
பாடசாலை கற்று வருவது இதுதான் வேலை.
அப்ப இருந்த போதிலும் நீ வந்த விஷயம் என்ன?
அம்மா, ஏது காரணம் என்று தெரியவில்லை.
அப்ப இருந்த போதிலும் இதோ என்னோட தோழியாக
ஓல் இருக்கிறாளா?
தோழி செங்கமல தாதி.
தாதி.
ஆமா, தாதியாக என்ன அழைத்ததாக சொல்லி அதை சீக்கிரமாக அழைத்து வா.
சரி சரி சரி. அழைச்சிட்டு வரட்டுமா?
என்ன அழைத்து வரியா?
இல்ல, அழைச்சிட்டு வரேன்.
ஏட புண்டான ஓலையை பிரிக்கிற மாதிரி பொழுதுனிக்கு வாய் இப்படி போகுது உனக்கு.
அது இதுக்கு முன்னாடி எல்லாம் நல்லா
வாய் கொடுக்கூடாதுன்னு நானும் பாக்குறேன். ஏன்னா வாய் கொடுக்காத நானும் பாக்குறேன்.
ஐயா, இப்பயாவது ஒரு அளவுக்கு பேசுறேன். நான் சின்ன பையனா இருக்கும்போது எனக்கு வாயே திரும்பாதான்.
சரி, அது போனால் போகட்டும். ஆச்சா, தாதி அழைத்து வா.
சரி போ போ.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.